ஆவதும் பெண்ணாலே அழிவதும் வார்த்தை எதனா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் என்ன இருக்குமா? ஒருவேளை எழுத்துப்பழி எதனா இருக்கலாமா? பின்னாலேன்னு போட்டிருக்கலாமா? ஆவதும் பின்னாலே அழிவதும் பின்னாலேன்னு இருக்கலாமா? மாத்தி போட்டு பாருங்க, சரியாக தான்ட்டு. பின்னாடி ஒரு செயல் செய்யறதுக்காக தான் ஆனோம். ஆவதும் அழியறதும் பின்னாடி இன்னொருத்தர் வரணும், இன்னொருத்தர் வாழணும், அதுக்காக தான் அழிஞ்சோம் அப்படி சொல்லிக்கலாமா அதை? இப்போ என்னன்னு கேட்டா ஆவது பெண்ணாலே இருக்குது, உற்பத்தி ஆவது பெண்ணாலேயா? பெண்ணுக்கு பின்னாலே என்ன இருக்குதா? ஆணுங்கிறாங்க தானே. அப்ப பெண்ணாலே ஆனோம் நம்ம, ஒன்னால் ஆனது இல்லை நம்ம. ஆ அப்போ புரிஞ்சிச்சானா அந்த அது தப்பு கிடையாது, தப்பு அது பின்னால் தான், பெண்ணால்லாம் கிடையாது. இப்போ நீங்க எதுக்கு பண்ணுகிறீங்க, பேசிக்கிறீங்க? இப்போ ஏன் நம்ம சாப்பிட்றோம்? இப்போ ஏன் ஒன்று செய்யறோம்? பின்னாடி ஒன்று ஆறுறதுக்கு. அப்போ ஆகுறது பின்னால, அழியிறது அதுவும் பின்னால தான். கடைசி என்ன தான் ஆகிட்டு போறான்? அழிஞ்சிட்டு தான் போறோம். ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அது. இந்த பெண்களை திருத்தி படிங்க முதல்ல. என்ன சொல்றீங்க? வேற என்ன மாற்று கருத்துக்குதா? புதுசா ஒரு விளக்கம் சொல்லுவான் பாரு அப்படின்ற மாதிரி.